அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு டிஃபரெண்ட் ஒன்று விளங்கும் நான் பேசியதில். ஏன்னா I broke my heart சொல்லி சொல்லலும். இந்த இன்னும் லேட்டாகியும் நான் இந்த பயணத்தை ஆரம்பிச்சல. இந்த அதிகமான இந்த ஏறாவூர் மக்கள், முழு இலங்கை உலகளாவிய ரீதியாக பார்த்து கொண்டிருச்சிய அத்தனை மக்களும் எனக்கான பிரார்த்தனைகளை ஈடுபட்டு கொண்டிருந்துச்சு. பல பேர் பல விதமாக பேசினாலும் இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இது இதால் என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பல பேர் பல விதம் பேசினாலும் எல்லா வீடுகள்லேயும் ஏன்னா உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் புகழ் அனைத்தும் இறைவனுக்கு. ஓட்டமாவடி உட்பட நான் கடந்து வந்த எல்லா இலங்கை பூராவும் எல்லா வீடுகள்லேயும் எனக்காக நோன்பு குடிச்சு கொண்டு இருந்துச்சு. என்னை ஒவ்வொரு பெற்றோர்களும் கால் பண்ணி எனக்காக நோன்பு குடிச்சு உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சு கொண்டு இருந்துச்சு. எங்களோட பிள்ளைக ஒவ்வொரு பிள்ளைகளும் சொல்லிய இந்த நாங்களும் எதிர்காலத்தில் ஒரு விஷயம் ஒன்று இவரை மாதிரி சாதிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் உண்மையிலே சந்தோஷம். இப்போ நான் இவ்வளோ கடந்து வந்தும் எனக்கு இருந்த வழிகள் ஒன்றும் விலங்கல்ல. நான் சாரி, இவ்வளோ பயணங்கள் கடந்து வந்தும் எனக்கு அதுக்கான இந்த ஒரு பாதை அவ்வளோ தூரமாக எனக்கு விளங்கவும் இல்லை. நான் கடந்து வந்தது கஷ்டமாக எனக்கு விளங்கவும் இல்லை. இங்கே நான் நேரில் காணி ஒவ்வொரு தாய்மார்டையும் ஒவ்வொரு பிள்ளைகள்டையும் ஒவ்வொரு இளைஞர் ஒவ்வொருத்தரும் தார அன்புக்கும் அவங்க காட்டிய என்னோட நடந்து கொள்ளிய முறைக்கும் அந்தளவு ஒரு ஹார்ட் பிரேக் ஆன இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியோ இல்லையோன்னு தெரியும். ஏன்னா எனக்கு உண்மையிலேயே இப்போ சில கட்டம் இந்த ஒரு சில நாட்கள் இந்த ஒரு மூணு லாஸ்ட் இந்த 3 டேஸ் இன்றைக்கு என்ன 18வது நாள் ஆரம்பம். ஆனால் இந்த லாஸ்ட் 3 டேஸாக உண்மையிலே நான் என்கிட்ட இல்லை. நான் என்னோட பேசியவங்களுக்கு நான் காரசாரமாக பேசிய இந்த ஏன்னா கோல் வாரவங்களை நான் வேறு மாதிரி பதில் சொல்லி சில வீடியோக்களையும் பார்த்துட்டு செல்லும் உங்களுக்கு இந்த நான் அப்படி நடந்து கொண்டது. உண்மையிலே நான் ஒரு சின்னவன். இப்போ ஒரு ஒரு லிட்டர் தண்ணி போத்தல், ஒரு லிட்டர் போத்தலில் ஒரு லிட்டர் தான் ஊற்றலுமெண்டா ஒரு லிட்டர் தான் ஊற்றலும், 2 லிட்டர் ஊற்றலாம். அப்போ மேலால் வடிஞ்சிருங்க. அப்போ ஏன்னா என்னால் தாங்கக்கூடிய சில விஷயங்கள் இருந்துச்சு. இப்போ பலமண்டிய ரீதியில் நான் தாங்கத்துக்கு வேண்டிய விஷயங்கள் மனசளவில் தாங்கத்துக்கு இயலாமல் போகலாம். மனசளவில் நிறைய விஷயம் தாங்க வேண்டியது சில விஷயங்களில் தாங்கத்துக்கு இயலாமல் போய்க்கிறேன். அப்போ இப்படியான நிறைய விஷயங்களை கடந்து தான் வந்து கொண்டு இருக்குது. இப்போ என் மனசில் ஒன்று சொல்லிய உங்களோட மனசுக்கு படியதை மட்டும் செய்தா. இப்போ ஏன்னா நான் இந்த 3 நாளும் ஃபுல்லாக டிப்ரெஷன், ஃபுல்லாகவே டிப்ரெஷனில் இருந்தேன். இவங்க சொல்லியதை நான் செய்யவன். இப்போ எல்லாருமே எதிர்பார்த்து சரி நீ ஒரு குறிக்கோள் இல்லாமல் நீ பயணிச்சு தான் உனக்கு ஒரு இதுவும் கிடைச்ச போறல அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியே. ஆனால் என் மனசு சொல்லிய சோமி நீ போகிறது சரி, நீ அடுத்தவனுக்காக உன்னை மாற்றிக்கொள்ளாத, நீ போகிறது சரி, உனக்கு மனசு பட்டதை நீ செஞ்சுக்கணும் போ, எந்த ஒரு தடையும் இருக்காது. ஏன்னா நீ உன்னை ஓண்ட உன்ன வழிமுறையில் நீ இப்படி செஞ்சுக்குவோம், அதே மாதிரி செஞ்சுக்குவோம், அதால் உனக்கு ஒன்றுமே இதண்ட போகிறல, நீ அப்படியே பேத்து கொண்டு இருன்னு சொல்லி ஒரு சில சின்னாலும் மற்ற ஒரு சில ஒன்று ரெண்டு வீதமான ஆட்கள் சொல்லி இல்லை இதுல நோக்கம் இல்லாது இது நெகட்டிவாக நிறைய என்ன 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 இருந்து அளவச்சு அளவுக்கு நிறைய பேர் நிறைய வேலைகள் சேர்ந்து நான் இனி அதொண்டையுமே தலைக்கு எடுக்கல. ஆனால் இப்போ தலைக்கு எடுக்காம நான் பயணிச்சு கொண்டு இருந்துச்சு. என்னை உண்மையிலே எனக்கு ஒரு ஒரு சில விஷயங்கள் விளங்கிய அது இப்போ ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒவ்வொருத்தரும் சொல்லிய தந்த பிள்ளைய உங்களை பார்த்து நிறைய விஷயம் அவனுக்குள்ள மாற்றத்தை போனார். ஸ்கூல் போகிறதுக்கே ஏலாண்டிய புள்ளை என் மகன் ஸ்கூலுக்கே போக ஏலான்னு சொல்லி கொண்டு இருந்தேன். ஆனால் இப்போ அவன் சொல்லி நான் படித்து எந்தியா உண்டு சாதிச்சு காட்டிய என்றால் அப்படி ஒரு இந்த இதாக தான் ஒவ்வொருத்தருமே எடுத்துக்கொண்டு போகிறது. ஒவ்வொரு தாய்மாரும் நோம்பு சொல்லி அவங்க துவா கேட்க நேரில் வந்து என்ன சந்திச்சு சொல்லிக்க எனக்கு அது உண்மையிலேயே ஆனால் இப்போ மனசில் நான் ஒன்று போட்டேன், சுவாமி இப்போ மக்கள் ஆதரவு பண்ணி கொண்டு இருக்கிறது இவன் செய்த நோக்கமோ இவன் தலைப்போ இந்த பயணத்துக்கான தலைப்போ இந்த பயணத்தால் இவனுக்கு நீ கிடைச்ச போற இப்படி என்று சொல்லி ஒரு எண்ணமும் ஏன்னா தெரிஞ்ச அளவில் என்னோட சொந்தங்கள் உறவுகள் உங்களுக்கு அப்படி இல்லை. ஏன்னா நீங்கள் தான சப்போர்ட். இவன் எதுக்காக பயணிச்சான் பரவாயில்ல, இவன் இந்த பயணம் சிறப்பாக முடியணும் ஏண்டா இல்லாட்டி இவ்வளோ ஒரு மக்கள் கூட்டம் வாரதண்டியது சாத்தியம் இல்லை. இப்போ நான் இது ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது தலைப்பை போட்டு நான் பயணித்து அந்த தலைப்புக்காக பயணிச்சு கொண்டு நான் போனாலும் இந்த அளவு மக்கள் ஒரு சப்போர்ட் ஒன்று தரும்னு சொல்லி எதிர்பார்க்கறதுக்கே இல்லை. ஏன்னா சில சில சகோதரர்கள் பேர் குறிப்பிடியது, நான் இதில் பேர் குறிப்பிட்டு பேசின்னு சொன்னால் உதாரணத்துக்கு இதில் எல்லா மத சார்ந்து, ஏன்னா இந்து சகோதரர்கள் என்னோட கதைச்சி ஹக் பண்ணி கதைச்சி நேரம் என்ன அண்ணால கண்ணீர் போகும். சில விஷயங்கள் அப்படியான விஷயங்கள் கதைச்சின்னா என்னொரு பெரிய அந்தஸ்துல வச்சு இந்து சகோதரர்கள் எல்லாம் பாக்கி எல்லாருமே ஒரு மதம் மட்டும் இல்லை, எல்லா மதத்திலையும் இருந்து அப்படி அந்த அளவு. நேற்று நான் ஒரு விஷயம் நல்லா ஹார்ட் டச் ஆனேன். நான் ஓட்டமாக வண்டியில் இப்போ எல்லாரும் எல்லா மக்களுமே கடந்து வாரேன். அப்போ 5 நேரம் தொழணும். அந்த தொழுகிய நேரம் வாரத்தோட நான் சின்ன பிள்ளைகள்ட்ட எல்லாம் கூட்டமாக வந்து கொண்டிருச்சு. நான் சின்ன பிள்ளை தொழுவோம் மட்டும் பள்ளியில இடமில்லை, நிரம்பி வடிகிற பள்ளி, பள்ளியில இடமில்லை. அந்த பள்ளியில கிட்டத்தட்ட 300-400 பேர் தொழுகிலும் அந்த பள்ளியில இடமில்லாத அளவுக்கு எல்லாம் பிள்ளைக தொழுகி. அப்ப எனக்கே சில விஷயங்கள் விளங்கியாலே இப்போ என்ன மூத்தவர் எனக்கு வச்சு மூத்தவங்க எல்லாருமே கைட் பண்ணி கொண்டுருச்சு. நிறைய பேர் கைட் பண்ணி கொண்டுருச்சு. தம்பி இதை இப்படி கொண்டு போய், இது இப்படி பயன்படுத்தி, இது இப்படி இதை கொண்டு போனே நிறைய பேர் எனக்கு இந்த சொல்லி தந்து கொண்டிருக்கு. இப்போ இந்த இடத்துல எனக்கு உண்மையிலே விளங்கிய அந்த ஸ்கூல் பிள்ளைக ஒரு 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 எங்களோட அடுத்த தலைமுறை என்ன நோக்கமும் அதுதான். அடுத்த தலைமுறை சரியான ஒரு இதுக்கு கொண்டு வந்துடும். ஏன்னா இப்போ இருந்துச்சு நாங்கள் இந்த காலம் எப்படின்னு சொன்னால் தன் அடுத்த தலைமுறை தன் கண்ணெதிர்க்க அழிதத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருச்சு ஒரு காலம். அதை மாற்றி அடுத்த தலைமுறையை சரியான ஒரு இல்லை தம்பி படுத்து கொண்டு இருச்சவனே இது இல்லை தம்பி மீன் பைத்திரு இதெல்லாம் உண்டு இது தட்டி எழுப்பி ஓடு ஓடு இங்கே இடத்து இந்த இடத்துல இருந்துடாத அப்படி எண்ணி ஒரு ஒரு இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அப்போ இந்த இப்போ எனக்கு பார்த்தா விளங்கி எல்லா பிள்ளைகளும் அந்த ஒரு இது என்ன அந்த பிள்ளைய சந்திச்ச இப்போ எல்லா பிள்ளையும் கூட்டமாக வர ஹோன்னு சொல்லி வந்து ஏன்னா அந்த பிள்ளைய ஒன்று எடுக்கிறதுக்கும் எனக்கு அந்த பிள்ளைகளை கொடுக்கறதுக்கும் ஒன்றும் இல்லை, அந்த பிள்ளைய ஒன்று எதிர்பார்க்கவும் வரல. சில பிள்ளைகள் 60 கிலோமீட்டர்கள் பைஸ்கால வந்து என்னை சந்திச்சுட்டு போகிறோம். ஏன்னா நேற்று ஒரு பிள்ளை அழுகி எப்படின்னா அழுகி அந்த புள்ள அழுகி நான் உங்களை வீடியோ காலில் சரி உங்களோட பேசினேன் அப்படின்னு சொல்லி நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளியேன், அதுக்காக வேண்டி சரி என்ன இதன்னுங்கோ அப்படின்னு சொல்லி. இப்போ சில நான் அநேகமான ஆட்களை சந்திச்சதுக்கு எனக்கு கஷ்டம் என்னென்னா இப்போ என்ன உண்மையிலே இப்போ என்ன இந்த காலில் எரிச்சி பிரச்சனை அநேகமானவங்க கேட்க நீங்கள் மெடிக்கல் டாக்டருண்ட சரி சந்திங்கன்னு சரி. இப்போவும் நான் இப்போ இந்த இருந்த பயணத்திலேயும் இப்போ நான் பேக் போட்டுக்கொண்டு இருந்த வெயிட்டோட நான் நடக்க எனக்கு ஏல உண்மை மனசில் ஒரு ஒரு வைராக்கியம் மனசில் எடுத்தேன்டா. இப்போ நான் நடந்து போனால் சும்மா சிரிச்சு சொல்லிண்டா நடந்து போனால் கால் கலண்டு விழுந்தாலும் அந்த விளங்காமல் நடந்து கொண்டே தான் ஒத்த காலை சரி குந்தி குந்தி நடந்து கொண்டே போகிறேன்டி ஒரு வெறியில தான் போகிறது. ஆனால் என் ஹெல்த் பாதிக்கப்படாது. இப்போவும் நான் என்னை வெயிட்டையும் குறைச்சிட்டு நார்மலாக எனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு வளமையை போல் சிரித்து கூத்தாடி அப்படி பயணம் கொண்டு போகும்னு சொல்லி நான் இப்போ நினச்சது எதுக்கு சொன்னா நான் என்னை கால் கொஞ்சம் இன்ஜர்ட் இப்போ என்னை இதோட போகிறதுக்கே இல்லை. அதனால் நான் என்னை வெயிட்டை கொஞ்சம் குறைச்சி இப்போ நான் அடுத்த ஸ்டெப்புக்கு நான் ஏற்கனவே என் சாமானை முன்கூட்டி அனுப்பி அந்த இடத்துல வச்சுட்டு பயணத்தை நான் தொடர்ந்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நேற்று நான் கடந்த இந்த ஒரு சில நாட்களாக என்னை சந்தித்த வாரம் நினச்சேன்னா இப்போ என்ன நேற்று எனக்கு கடுமையாக இல்லை. அதான் 20 கிலோமீட்டரில் நான் நின்றேன். 20 கிலோமீட்டர் நின்றுன்னா நான் 30 கிலோமீட்டர் போகிறதுக்கு இயலும். ஆனால் இந்த விஷயம் எப்படின்னா ஏன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு இயலா உண்மையில, ஏன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு இயலா. ஏன்னா அநேகமானவங்க டாக்டர் செக் பண்ணினா நீங்கள் இதண்டினா கதைச்சா சிலவங்க எமோஷன் நான் உண்மையிலே நான் என்னோடய வீட்டோட கதைச்சாமல் இருந்தேன் என் மைண்ட் மாறிடப்படாது, நான் எமோஷ்னல் ஆகிடப்படாது அப்படின்றதுக்காக. ஆனால் ஒவ்வொரு வீட்லேயும் இருந்து பேசிய நேரம் என்னை எங்களோட உம்மா பேசிய மாதிரி என்னோட உறவுகள் பேசிய மாதிரி தான் இந்த ஊரில் அந்த ஒவ்வொருத்தரும் பேசிய நேரமெல்லாம் மனசில் வாருது. இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். நீங்கள் ரொம்ப thanks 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 thanks. என்ன நீங்கள் எனக்கு தாரதுக்கு I broke my heart today.
இன்றைக்கு தஹஜ்ஜுல இருந்து சுபஹிலிருந்து அழுது கொண்டு தான் இருந்தேன். என்னால் ஏன்னா ஒரு பயம் என்ன, ஒரு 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 கிளாஸ் உண்டு ஒரு இடத்துல இருந்து விழுந்துட்டுன்னு சொன்னா சில நேரம் வெடிச்சிரும், சில நேரம் உடையும். அந்த மாதிரி நான் இருந்தது. இப்போ அந்த கிளாஸை ஒரு உச்சத்துக்கு கொண்டாந்து வந்து வச்சிருச்சு. இப்போ நான் விழுந்துன்னு சொன்னா அழிஞ்சு தூளாகியே வைத்துரும். நான் அந்த இதில் ஒன்றும் ஆகிரப்படாதுன்னு சொல்லி நான் அந்தளவு படைச்சவன்ட்ட கேட்டுக்கொண்டு இருந்துச்சு. என்னை இந்த இடத்துக்கு கொண்டாந்து வச்சிருச்சு. அதுவும் ஒரு சிலர் சொல்லி அது இந்த கொஞ்ச நாளில் இப்படி நடந்தலாக்கே இவனுக்கு இப்படி ரீச் கொண்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லி. உண்மையிலே நான் எப்படி கஷ்டப்படுகிறேன், எப்படி எந்த இடத்துல இருந்து நான் வந்த வேண்டியது, என்னை எவ்வளோ எத்தனை வருஷம் இதுக்காக கஷ்டப்பட்டு, எத்தனை வருஷம் எத்தனை இரவுகள் நான் இதுக்காக அழுதுன்னு சொல்லி இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. என் இந்த பயணம் இப்போவே வெற்றி. நான் 50 நாளில் நான் இலங்கையை சுற்றியெல்லாம் வந்து சாதனையோ வேர்ல்ட் ரெக்கார்டோ ஒன்றுமே நான் வேணாம், ஒன்றுமே வேணாம், ஒன்றுமே செய்ய வேண்டிய இதுவும் இல்லை. நான் ஏன்னா அந்த அளவில் ஏன்னா அந்த இது கிடைச்சிட்டு நான் இருந்தது. இந்த முறை கரையோரத்தால் சுற்றி அந்த கரையோரத்தில் அந்த ரூட் மேப்பெல்லாம் நான் என் மனசில் ஏற்றி அதை அவசரமாக நடந்து வைத்திரணும், இந்த கட்டத்தை கடந்துரும் அவசரமான முறையில் நான் அவசரமாக செஞ்சுக்கிறதுக்கு அடுத்த முறை தான் நடக்கிறதுக்கு அப்ளை பண்ணி வேர்ல்ட் ரெக்கார்ட் செய்யறதுக்கு இருந்து இந்த பயணம் முடிஞ்சு 3 மந்த்தில் வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு அப்ளை பண்ணி செய்ய தான் நான் இருந்தது. ஆனால் இப்போ உண்மையிலேயே மக்கள் தார் அன்புக்கும் ஆதரவுக்கும் ஏன்னா சில சில விஷயங்கள் நடக்கிய அந்த நடக்கச்சலைக்கு நான் திரும்ப எந்தினா இவங்களுக்கு செய்யணும், என்னால் ஒன்றும் கொடுக்கவோ என்ன கையில் எரிச்சு எடுத்து கலட்டி கொடுக்கவோ என்ன அதொன்றும் இல்லை. இப்போ சில பிள்ளைகள் வந்து அந்த இந்த இடத்துல இருந்தன்னு சொன்னா சுபானந்தா நல்லா அறிஞ்சவன், இந்த இடத்துல இருந்தன்னு சொன்னா தான் என் அந்த ஃபீல் உங்களுக்கு விளங்கும். என்னோட வந்து அந்த பேசிய மக்களை நான் எந்தினா திரும்ப செய்யணும். எனக்கு இப்போ எனக்கு மனசுல எல்லாம் ஓடிக்கொண்டு இருந்துச்சுன்னா இப்படியாப்பட்ட ஒரு சமூகத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு நான் இந்தியா செஞ்சிடணுமேடா, என்னை இப்படி பாக்கியே என்னை இந்த சமூகத்துக்கு நான் திரும்ப இந்தியா செஞ்சிடணுமேடா, சரியான முறையில் செஞ்சிடணுமே. இப்போ நான் கைமாறு செய்யறதுக்கு என்ன ஒன்றுமே இல்லை. ஏன்னா நீங்கள் என்ன இப்படி இந்த அளவுக்கு என்ன கொண்டாந்து வச்சிருக்கிறதுக்கு கைமாறு செய்யறதுக்கு என்ன ஒன்றுமே இல்லை. என்னால் ஏண்டிய எந்தின இவங்களை கைமாறு செய்யலும் இந்திய கைமாறு செய்யலும் அப்படி என்று சொல்லியது தான் யோசனை பண்ணி எல்லாம். ஜஸாக்குல்லாஹ் ஹைர். Thanks a lot, thank you all. இல்லை என் மனசில் இப்போ ஒன்று விளங்கிய என்ன எல்லாரும் அவங்க வீட்டு பிள்ளையாகவும் இதாகவும் ஏற்றுக்கொண்டுட்டு நான் ஏன்னா இப்போ finally நான் மனசில் நினச்சேன் நான் போகிறது சரியா தவறலாம், தவறிய சந்தர்ப்பத்தில் நீங்கள் செல்லுங்க, நீங்கள் செல்ல நான் கேட்டுக்கொள்ளுவேன். இந்த தவறுகள் மனிதன் தவறுக்காகவே படைச்சப்பட்டவன் தான், எப்படியுமே தவறு செய்யாத மனுஷன் இல்லை. ஒரு சில விஷயங்கள் மனிதனுடைய அடிப்படையில் எனக்கு தவறலாம், சின்ன பொடியனுடைய விஷயத்தில் தவறலாம், அனுபவசாலிகள் நிறைய பேர் சொல்லி சில விஷயங்கள் சில கட்டம் சில கட்டம் ஏலா போகிறேன் இந்த ஏன்னா தாங்கத்துக்கு ஏலாத கட்டமாக சில கட்டம். ஒரு அந்த உதாரணத்துக்கு நீங்கள் வந்து என்னோட சந்திச்ச செல்லைக்கு சில சில இடங்கள்ல இப்போ நான் நின்று நின்று இப்போ நான் இந்த 2 நாள் நின்று நின்று எல்லாரையும் சந்திச்சுட்டு போகிற ரீசன் எப்படின்னா, என்னை இவ்வளோ அன்பை தந்து அவங்கள பதிலாக நான் தவறாக ஒரு வார்த்தை பேசிட்டேன்டா, தவறாக பேசிட்டா சிலவங்க ஃபோட்டோ எடுக்க வர நான் சொல்லி டைம் இல்லை ப்ரோ, போகணும், அவசரமாக போகணும் இப்படின்னு சொல்லி நான் சொல்லியது அவங்களோட மனசு பாதிச்சபடி. சில கட்டத்தில் எனக்கு தின்னதுக்காக குடிச்சதுக்கு குளிர்பானம் தண்ணி எல்லாம் கொண்டாந்து இப்போ நான் கொண்டாந்த நேரம் என்னோட வெயிட்டோட எனக்கு அதையும் தூக்கி கொண்டு போகல, ஏன்னா லிமிட்டுக்கு மேலே குடிச்சவும் மேலே, இப்போ தாரதை எனக்கு எடுக்காம இருச்சவும் மேலே. இப்போ என்னோட கேட்டுட்டு அவங்க இப்போ சிலவங்க தம்பி இதை முன்னு போய்ட்டு நீங்கள் இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி, சிலவங்க கொண்டாந்து தார ஏன்னா ஏன மேல இருந்துச்சு அன்புல தான் எல்லாரும் ஓடி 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 வந்து கொண்டாந்து தாரது. இப்போ நான் எடுக்காம போறது நான் எடுக்காட்டி அந்த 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 முகத்துல வார அந்த முகம் சுருங்கிய அதெல்லாம் பார்க்கறதுக்கே இல்லை. அது அப்படி கஷ்டமான சில விஷயங்கள். நான் பிள்ளை இந்த வீடியோ நிறைய பிள்ளை பாக்கியணும். நான் பிள்ளைகள்ட்ட சொல்லியே உங்களோட தாய் தகப்பனை சரியாக பார்த்துக்கோங்க, உங்களோட குடும்பத்தோட சரியாக இருந்துக்கோங்க, உங்களோட உறவுகளை எப்பவுமே தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க இல்லாமல் உங்களுக்கு ஒன்றுமே செய்யலை. இது எனக்கு இந்த முழு இலங்கை பல லட்சக்கணக்கான உறவுகள் என்னோட இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். நான் பதிலாக செய்யணும்னு சொல்லி எனக்கு தெரியா, என்னால் முடிஞ்ச அளவில் நான் உங்களை சந்தோஷம் சரிப்படுத்த பார்க்கிறேன். நான் பிள்ளைகளை சொல்லி, ஏன்னா நிறைய பிள்ளைக என்ன பெரிய ஒரு ரோலாக பார்த்து கொண்டு இருந்துச்சு. பிள்ளைகளை சொல்லி இருச்சி நேரம் சில உறவுகளில் அருமை விளங்கியில்லை, இல்லாத நேரம் தான் அந்த சில உறவுகளில் அருமை உங்களுக்கு விளங்கும். அது பிறகு அந்த அருமை விளங்கி உங்களுக்கு வேலை இல்லைன்னா அவங்க கூட்டிருச்ச மாட்டாங்க. உங்களோட தாய் தந்தையை சரியாக பார்த்துக்கோங்க, உங்களோட கூட பிறந்தவங்க, உங்களோட உறவுகளை பிரிஞ்சு வாழாதீங்க, உறவுகளோட சேர்ந்து வாழுங்க. இந்த சந்தர்ப்பத்திலையும் உங்களோட கூடி வச்சு ஒருத்தரையும் கைவிட்டுற வேணாம். அவங்க நண்பர்களாக இருச்சாலும் உங்களோட உறவுகளாக இருச்சாலும் உங்களுக்காக உழைச்சியவங்களாக இருச்சாலும் ஒருத்தரையும் கைவிட்டுற வேணாம். நான் இந்த வீடியோவில் ஓவர் எமோஷனல் ஆகி நான் எமோஷனலே ஆகப்படாதுன்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ ஆரம்பித்தது. சந்தோஷம் எல்லார்ட்ட உயிராக நினைச்சி என் உறவுகளே, உறவாக நினைச்சி என் நண்பர்களே, எல்லாருக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபிட்சமும் நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்க்கையும் சிறந்த முறையில் உங்களுக்கு கிடைச்சோனும். குடும்ப உறவுகள் பிரிஞ்சிருந்தேன்னு சொன்னால் நீங்கள் ஒன்று மட்டும் வாழுங்க. பிரிவினையால் வாழ்ந்துட வேணாம். பிரிவண்டியது அது கஷ்டமானது. இந்த பிரிவினையிலே நீங்கள் இழந்துட வேணாம், சேர்ந்து வாழ பாருங்க. எவ்வளோ நிறைய பேர் அநேகமானவங்க பிரிஞ்சிருச்சு. உங்களுக்கு சில கட்டம் கடந்ததுக்கு பிறகு சும்மா லேசாக சிம்பிளாக போன பஸ்ஸு கையாட்டி வேறு இல்லை. சில கஷ்டம் கடந்ததுக்கு பிறகு நீங்கள் அதிகமாக தாகத்தில் இருந்துச்சு நேரம் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டம்ளருக்கு தண்ணி இருந்தால் போதும். அந்த அதிகமான தாகத்தில் அந்த சின்ன டம்ளர் தண்ணி உங்களுக்கு கிடைச்சாம கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு ஒரு கிணறே கிடைச்சாலும் ஒரு தண்ணி குளமே கிடைச்சாலும் அந்த தண்ணியில் அருமை இருச்சாது. பிரிச்சு நேரம் எல்லாரையும் பார்த்துக்கோங்க, இல்லாத பிறகு கவலைப்பட்டு இல்லை. இன்ஷா அல்லாஹ் சந்திச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நிறைய பேசிட்டேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். எல்லாரும் பிரார்த்தனைகளை செஞ்சுக்கோங்க. இனிமேல் உங்களோட நீங்கள் சென்ன ஒரு ரிக்வஸ்ட்டை நான் எடுத்து வெயிட் போடாமல் என்னோட உடம்பை நான் இப்போவும் எனக்கு நடந்து வேகமாக போய்த்து என்னை டாக்கெட் அச்சீவ் பண்ணணும்னு நான் இத்தனை நாளைக்குள்ளே போய் என்னை வெறி கொண்டு நான் அப்படி போயிடும். இப்போ நான் அப்படி போகாமல் இருச்சதுக்கு நினச்சி இப்போ நான் 17 நாள் முடிஞ்சிட்டு இந்த இன்னொரு 15 நாள் உங்களோட சந்தோஷமாக பயணித்தோம் அப்படின்னு சொல்லி யோசனை. ஏன்னா இப்போ நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இவன் ஆரோக்கியம் எப்படி இருக்குமோ, இவன் உடல் நிலைமை எப்படி இருக்குமோன்னு சொல்லி நிறைய பேர் கவலைப்படியே. என்றால் என்னை வந்து சந்தித்த அத்தனை பேருமே முதலாவது ஏக்கிய உங்களோட உடம்பு எப்படி ப்ரோ, உங்களோட கால் எப்படி ப்ரோ, நானா உங்களோட கால் சோமானானா, நானா உங்களோட உடம்பெல்லாம் நல்லமானானா, நானா நீங்கள் திண்டானானா, நானா நீங்கள் சாப்பிட்டீங்களா, நானா எல்லாமே இப்படி தான். ஏன்னா உண்மையிலே I love you all. I love Sri Lanka. I love Sri Lanka people. I love humanity is the best everywhere. Sri Lanka, Sri Lanka humanity. இந்த இந்த பயணத்திலே இன்னும் மெயின் எனக்கு விளங்கிய மனிதநேயம் இன்னும் இறக்கல்ல. மனிதநேயம் எல்லார மனுஷங்களும் புதஞ்சிருச்சு. அந்த புதஞ்சிருச்சு அதை வெளியில கொண்டாந்துரேனும். நாங்கள் சில வேலிகள் அமைச்சு நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்துச்சு, சில வேலிக்குள்ள மாத்திரை நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்துச்சு. இல்லை இதை கடந்து நாங்கள் போகப்படாது, இது கால் எரிச்சப்படாது, அவன் எந்த நினைப்பானன், அவன் எந்த செல்லுவானன், நான் இந்த இடத்துல என்ன நான் உதாரணத்துக்கு சொல்லி ஒரு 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 ஆம் நானும் ஒரு ஆண்புல யங்ஸ் பொடியை நம்பி தான் நான் சொல்லி இப்போ ஒரு 25 வயசுல இருந்துச்சு நான் ஒரு பொடியை நான் எந்த ரெஸ்பெக்டை விட்டுட்டு நான் ஏண்ட ஈகோவை விட்டுட்டு நான் இன்னொருத்தன் இடத்துல போயிட்டு நான் அவனோட செல்ஃபி எடுக்கி அவனோட பேசி அவனுக்காக நான் சப்போர்ட் கொடுக்கணும்னு மனுஷனா எந்த அளவு ஈகோ இல்லாத ஒத்தனால முடியும்னு சொல்லி பாருங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் லைக் போடிய உங்களோட ஒவ்வொருத்தரும் நீங்கள் போடிய லைக்கில் என்ன ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லேன், நீங்கள் ஒருத்தரை ஃபாலோ பண்ணியிருந்தாலும் ஒருத்தரோட லைக் பண்ணி ஒருத்தருக்கு லைக் பண்ணி ஒருத்தருக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாலும் லேசியில் நடக்கல. ஏன்னா நீங்கள் எல்லாரும் லைக் பண்ண போகிறதும் இல்லை. நீங்கள் எல்லாரும் லைக் பண்ணணும்னு மனுஷனா அவங்க அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டிச்சோம். நீங்கள் உங்களோட ஈகோவெல்லாம் விட்டு இறங்கி வந்து தான் நீங்கள் அந்த விஷயத்தை செய்தது. நீங்கள் அப்படி அந்த அளவுக்கு எனக்கு இப்படி ஒரு இதாக பாக்கியம் சொன்னால் சுப்ஹானல்லாஹ், எல்லாம் படைச்சவன் நான் இந்த உண்மை என்ன தெரியும். நான் சில நேரம் யோசனை பண்ணி, அடே நீ இவ்வளோ தூரம் வந்துட்டு, நான் இலங்கை மெப்பை பார்க்கறதுல இங்க இருந்தேன்னா இங்க, இலங்கை மெப்பில் இங்க இருந்த நான் இங்க. அப்ப நான் நேரம் யோசனை பண்ணி, how is possible இல்லையா, எப்படிடா நீ வந்த அப்படின்னு சொல்லி. உண்மை கந்திட்டா இப்ப நான் நகீர நீங்க வந்தது சத்தியமா எனக்கு தெரியா. ஏன்னா நீங்க அதை ப்ரூஃப் பார்க்கணும்னா நான் நடந்த ஸ்டெப்ஸ் கவுண்டை தான் பார்க்கணும். அங்கிருந்து அங்கேக்கு வந்தது எப்படி என்ன தெரியா, நான் சும்மா வந்துட்டேன். எல்லாம் வந்து "ஏய் தம்பி கால் நோவா தம்பி, இது நோவா, நீங்க எப்படி தம்பி வந்த?" உண்மையில என்னன்னா சும்மா வந்துட்டேன். சில தொடர்ந்து வீடியோவில் பார்ப்போம். ரைட், ஏதோ இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்தடுத்த பதிவுகளை சந்திச்சோம். அதனால் நடு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறி நான் உங்கள் என்றும் உங்கள் அன்புக்குரிய ஷஹ்மி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் மீது சாந்தி, சமாதானம், சுபிட்சம், கிருபை என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும் என்று பிரார்த்தித்தவனாக நான் பிரார்த்தித்தாத நீங்கள் எல்லாரும் எனக்கு பிரார்த்திச்சிய நான் திரும்ப சகலருமா நான் எல்லா நேரமும் பிரார்த்திச்சுக்கணும் இருக்குது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.